உலகில் வாழும் தமிழ் பேசும் அனைத்து அன்பான நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் வரை வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தில் நூற்றி அறுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை காண்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சிவவில்லை வளைக்கும் போட்டியில் தோல்வியுற்றோரின் பல்வேறு வகைப்பாடுகள். பாடல் எண் நூற்றி அறுபத்தி எட்டு. தொட முயன்றோர் பலர் தோற்றார், தொட்ட பின்னும் பலர் தோற்றார், உடற்பலத்தார் பலர் தோற்றார், உறுதி கொண்டும் பலர் தோற்றார், தடந்தோளும் கிழிந்துவிட்ட தன்மையினால் சிலர் தோற்றார், இடமில்லை தோல்விக்கே என வெல்லும் பலம் தோற்றே. இதுவே அந்த நூற்றி அறுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தொட முயன்றே பலர் தோற்றார், தொட்ட பின்னும் பலர் தோற்றார். இது அந்த பாடலுக்கான முதல் வரி. இதற்கான விளக்கம், அந்த சிவவில்லை வளைக்கும் போட்டியில் பங்கேற்ற பல்வேறு நாட்டின் இளவரசர்களும் தோல்வியை தழுவினர். அவ்வாறு தோற்றவர்களுள் பலரும் அவ்வில்லை தொடக்கூட முடியாமல் தோல்வியை தழுவினர். அவ்வில்லை தொட்டவர் பலரும் கூட அதை தொட்டு தூக்க முடியாமல் தோல்வி அடைந்தனர். உடற்பலத்தார் பலர் தோற்றார், உறுதி கொண்டும் பலர் தோற்றார். இதற்கான விளக்கம், உடற்பலம் மிக்கவர்களான உடற்பலத்தார் பலரும் கூட அந்த வில்லை வளைப்பதற்காக தூக்கவும் முடியாமல் தோற்று போயினர். அவ்வில்லை வளைக்கும் போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற மன உறுதியை கொண்டிருந்தும் பலர் அதில் தோல்வியை அடைந்தனர். ஏனென்றால் அவர்கள் தாம் கொண்ட மன உறுதியால் முயற்சி செய்தும் கூட அவர்களால் வெற்றியை அடைய முடியவில்லை. தடந்தோளும் கிழிந்துவிட்ட தன்மையினால் சிலர் தோற்றார் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். ஆனால் அதற்கு மாறாக அவர்களது தொடர் முயற்சியினால் அவர்களுள்ளே சிலரது தடந்தோள் என்னும் வலிமை மிக்க தோள்களும் கூட கிழிந்து போய் துன்புற்ற நிலையில் அவர்களும் தோல்வியே தழுவினர். இடமில்லை தோல்விக்கே என வெல்லும் பலம் தோற்றே.
இந்த நான்காவது வரிக்கான விளக்கம், அவ்வாறு அவர்கள் அனைவரும் தோல்வியடைந்ததன் காரணம் அவர்கள் யாவரும் தன்னம்பிக்கை அற்று போனவர்களாய் தமக்கு அங்கே தோற்பதற்கு இடமே இல்லை என்று எண்ண வைக்கும் விதமாய் தன்னம்பிக்கையை வெற்றி பெற வைக்கும் உள்ளத்தின் பலம் தோற்று போன காரணத்தால் அவர்களது பலம் யாவுமே தோற்று போய் அந்த சிவவில்லை வளைக்க இயலாமல் தோல்வியை தழுவினர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.